அனைவருக்கும் வணக்கம். நேராக டாபிக் போயிடலாம். இப்போ மார்க்கெட்டு அப்டேட்லாம் பார்த்துட்டு, முக்கியமான நியூஸை பார்த்துட்டு, அதுக்கு மேலே H C L technology and tech Mahindra அதனுடைய Q two ரிசல்ட்டையும் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நான் வந்து செபி ரிஜிஸ்டர்டு அட்வைசர் இல்லை. அதே சமயத்தில் காசு வாங்கி கொண்டு எந்த ஷேரையும் நான் ரெக்கமெண்ட் பண்ணுறதில்ல. இது கம்ப்ளீட் ஒரு எஜுகேஷனல் பர்பஸ்ஸு. அதனால் நீங்கள் ஒரு நல்ல முடிவாக எடுத்து இன்வெஸ்ட் செய்யுங்க. இப்போ வந்து ஒரு குட் நியூஸ் வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா ரீட்டைல் இன்ஃப்ளேஷன் வந்து ஒன்று புள்ளி ஐந்து நாலாக சதவீதமாக குறைஞ்சிருக்குது. இது ஜூலையில் வந்து ரெண்டு புள்ளி சைபர் ஏழாக இருந்துள்ளது. இப்பொழுது இது குறைந்துள்ளது. ஒரு குட் நியூஸாக மார்க்கெட்டுக்கு பார்க்கப்படுகிறது. அடுத்தது டபிள்யூபிஐ இன்ஃப்ளேஷன், இது வந்து பாயிண்ட் ஒரு சதவீதமாக குறைந்துள்ளது. இது ஆகஸ்ட் மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி அஞ்சு சதவீதமாக இருந்திருக்குது. எல்லாமே இன்ஃப்ளேஷன் குறைஞ்சிட்டு வருது. டாடா மோட்டார்ஸினுடைய டீமெர்ஜரும் நடந்திருக்கிறது உங்களுக்கு தெரியும். இது பேசஞ்சர் வெஹிக்கிள், கமர்ஷியல் வெஹிக்கிள் ஆக இரண்டாக இரண்டாகிவிட்டது. இப்போது உங்கள்கிட்ட இருக்க share பார்த்தீங்கன்னா பேசஞ்சர் வெஹிக்கிள் share தான். இது நாற்பது பர்சன்ட்டு மைனஸ் காமிக்கும். அதை பார்த்து பயப்பட வேணாம். இனி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய share பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் வெஹிக்கிள் share தான் கிடைக்கும். அந்த கமர்ஷியல் வெஹிக்கிள் share எப்போ கிடைக்கும்னா ஒரு முப்பது நாள்லேருந்து முப்பத்தஞ்சு நாளுக்குள்ளே கிடைக்கும். அதுக்கு முன்னாடியே கூட கிடைக்கும். மேக்சிமம் டேஸ் வந்து முப்பத்தஞ்சு நாள். இது வந்து நொமோரா என்ன சொல்லியிருக்குன்னா இந்த கமர்ஷியல் வெஹிக்கிள் share வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபாயா இருக்கும் என்று கூறியிருக்கிறது. எனவே அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஷேரை வாங்கிக்கிங்க. இப்போ டாடா மோட்டார்ஸு ஷேரை கூட நீங்கள் வாங்கினீங்கன்னா அது பேசஞ்சர் வெஹிக்கிள் ஷேராக தான் உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுங்க. இப்போ இன்னொரு குட் நியூஸ் வந்து இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்டு, அதாவது ஐஎம்எஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்மளுடைய ஜிடிபி உள்நாட்டு உற்பத்தி ஆறு புள்ளி ஆறு சதவீதமாக இருக்கும் என்று கூறியுள்ளது. அதே சமயத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் நம்ம நாட்டினுடைய ஜிடிபி வந்து ஆறு புள்ளி ரெண்டு சதவீதமாக இருக்கும் என்று கூறியிருக்கிறது. இது வந்து நம்ம ஒரு பாசிட்டிவ் நியூஸு. அதே சமயத்தில் இன்ஃப்ளேஷன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரெண்டு புள்ளி எட்டு சதவீதமாக இருக்கும் என்று கூறியுள்ளது. அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் அது நாலு சதவீதமாக இருக்கும் என்று கூறியுள்ளது. எனவே இது வந்து மார்க்கெட்டுக்கு மிகப்பெரிய குட் நியூஸு. அதேபோல் அமெரிக்கா விதித்துள்ள ஐம்பது பர்சன்ட் டேரிஃபு பேச்சுவார்த்தை சுமூகமாக முடிய உள்ளது. இது ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் குறையும் அப்படின்ற நம்மளுடைய பொருளாதார நிபுணர்கள் எல்லாம் கூறி வருகிறார்கள். அது மாதிரி வந்ததுன்னா கண்டிப்பாக இதுவும் ஒரு குட் நியூஸாக இருக்கும். என்னை பொறுத்தவரை மார்க்கெட்டு ஒரு ஏறுமுகமாக இருப்பதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து நம்ம hcl டெக்னாலஜியினுடைய Q two ரிசல்ட்டை பார்ப்போம். இதனுடைய டோட்டல் ரெவன்யூ பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயர் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தெட்டாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு கோடி, செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முப்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி ஏறி உள்ளது. ஓகே, அதுக்கு அடுத்தது குவார்டர் ஆன் குவார்டர் வந்துடுவோம். ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முப்பதாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தொம்பது கோடி, செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முப்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி ஏறி உள்ளது. ஓகே, அதுக்கடுத்து நெட் ப்ராஃபிட் வந்துடுவோம். இயர் ஆன் இயர் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாலாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஏழு கோடி, செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நாலாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஆறு கோடி ஈக்குவலாக உள்ளது. அதனால் பரவாயில்ல. அதுக்கடுத்து quarter on quarter net profit வந்துடுவோம். இது வந்து ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மூவாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி நாலு கோடி, செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நாலாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஆறு கோடி, இது ஏறி உள்ளது. ஓகே, அதுக்கடுத்து இபிஎஸ் வந்துடுவோம். இயர் ஆன் இயர் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினஞ்சு புள்ளி அறுபத்தி ரெண்டு, செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பதினஞ்சு புள்ளி அறுபத்தி மூணு ஏறி உள்ளது. ஓகே, அதுக்கடுத்து குவார்டர் ஆன் குவார்டர் வந்துடுவோம். ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பதினாலு புள்ளி பதினெட்டு, செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பதினஞ்சு புள்ளி அறுபத்தி மூணு ஏறி உள்ளது. ஓகே, அது ரிசல்ட்டை பொறுத்தவரை நான் ஒரு எண்பத்தாறு சதவீதம் மார்க் கொடுப்பேன். இது இன்ட்ரிம் டிவிடெண்ட் அறிவிச்சிருக்காங்க, பன்னெண்டு ரூபாய் அறிவிச்சிருக்காங்க. ரெக்கார்ட் டேட் வந்து பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இதனுடைய டிவிடெண்ட் ஈல்டு பார்த்தீங்கன்னா நாலு புள்ளி சைபர் ஒரு சதவீதமாக இருக்குது. இந்த டிவிடெண்ட்டு இன்னும் ஏறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இது வந்து hcl டெக்னாலஜி பொறுத்தவரை நிறைய பேர் பைக்கால் கொடுத்துருக்காங்க. நம்ம நொமோரா வந்து பைக்கால் கொடுத்துருக்காங்க. அதனுடைய டார்கெட் ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி அறுநூற்றி அறுபது. ஜெஃபரிஸ் வந்து பைக்கால் கொடுத்துருக்காங்க. அதனுடைய டார்கெட் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது. ஐசிஐசிஐ செக்யூரிட்டிஸ் வந்து டார்கெட் ஆயிரத்தி அறநூற்றி அறுபதாக கொடுத்துருக்குது. அதனால் நீங்கள் இதை முடிவு செய்யுங்க. இதை வந்து பை பண்ணலாமா அல்லது இன்னும் ஆட் பண்ணலாமா அப்படிங்கிறத முடிவு செய்யுங்க. அதுக்கடுத்து டெக் மஹேந்திரானுடைய Q two ரிசல்ட்டை பார்ப்போம்.
இதனுடைய டோட்டல் ரெவன்யூ பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயர் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதிமூணாயிரத்தி முந்நூற்றி பதிமூணு கோடி, செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு கோடி ஏறியுள்ளது. ஓகே. அதுக்கடுத்தது குவார்டர் ஆன் குவார்ட்டர் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பதிமூணாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஒரு கோடி, செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு கோடி ஏறி உள்ளது. ஓகே. அதுக்கடுத்து நெட் ப்ராஃபிட் வந்துடுவோம். இயர் ஆன் இயர் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஏழு கோடி, செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆயிரத்தி இரநூத்தி அஞ்சு கோடி, சிறிது குறைந்துள்ளது, அதனால் பரவாயில்ல. Quarter on quarter net profit வந்துடுவோம். ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆயிரத்தி நூற்றி இருபத்தெட்டு கோடி, செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆயிரத்தி இரநூத்தி அஞ்சு கோடி ஏறி உள்ளது. ஓகே. அதுக்கடுத்து இபிஎஸ் வந்துடுவோம். இயர் ஆன் இயர் இபிஎஸ் வந்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினாலு புள்ளி பன்னிரெண்டு, செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பதிமூணு புள்ளி நாற்பத்தெட்டு, சிறிது குறைந்துள்ளது, அதனால் பரவாயில்ல. குவார்டர் ஆன் குவார்டர் வந்துடுவோம். ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பன்னெண்டு புள்ளி எண்பத்தி ஏழு, செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பதிமூணு புள்ளி நாற்பத்தெட்டு ஏறி உள்ளது. ஓகே. ரிசல்ட்டை பொறுத்தவரை நான் ஒரு எழுபத்தி ஏழு சதவீதம் மார்க் கொடுப்பேன். இன்ட்ரிம் டிவிடெண்ட்டாக பதினஞ்சு ரூபா அறிவிச்சிருக்காங்க. இதனுடைய ரெக்கார்ட் டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று நீங்கள் இந்த ஷேரை வச்சுருக்கணும். இதனுடைய டிவிடெண்ட் ஈல்டும் பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி சைபர் எட்டு சதவீதம். இதை பொறுத்தவரை பைக்கால் நிறையா ப்ரோக்கரேஜ் கம்பெனி கொடுத்துருக்குது. ஷேர்கான் வந்து பை ரேட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா இது போகும் அப்படின்ட்டு நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. எம்கே வந்து நியூட்ரலாக தான் சொல்லியிருக்காங்க. இது ஒரு ஆயிரத்தி அறநூறுரூவா போகும் அப்படின்ட்டு அவங்க கணிச்சிருக்காங்க. மோதிலால் ஓஸ்வால் கம்பெனி வந்து பைக்கால் கொடுத்துருக்காங்க. இது ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் போகும் என்று முடிவு செய்துள்ளார்கள். எனவே நீங்கள் முடிவெடுங்க. கம்ப்ளீட் இது எஜுகேஷனல் பர்பஸ்ஸு. என்னை பொறுத்தவரை நீங்கள் ஒரு பொருளாதார ஆலோசகரை நீங்கள் கன்சல்ட் பண்ணிட்டும் வாங்கலாம், அல்லது நீங்களே முடிவெடுத்தும் வாங்கலாம். நீங்கள் ஒரு நல்ல ஃபண்டமெண்டல் ஷேர்களை தேர்ந்தெடுத்து நீங்கள் இன்வெஸ்ட் செய்து பொறுமையாக காத்திருப்பதன் மூலம் நீங்கள் செல்வந்தராகலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய அபிப்பிராயம். இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அதே சமயத்தில் டைம் இருக்கும் போதெல்லாம் பழைய வீடியோக்களை பாருங்கள். உங்கள் மனதை வலிமைப்படுத்துங்க. உங்கள் மனதை வலிமைப்படுத்தினாலே எல்லா செல்வங்களும் உங்களுக்கு வந்து சேரும். அதுக்கு எப்படியெல்லாம் நீங்கள் மனதை வலிமைப்படுத்தணும் அப்படிங்கிறதுல நிறையா புக்ஸுகளை ரெஃபர் பண்ணி சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி மனதை வலிமைப்படுத்துங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லா செல்வங்களையும் பெற்று நீங்கள் நீண்ட காலத்திற்கு வாழ வேண்டும் என்று இந்த சேனல் உங்களை வாழ்த்துகிறது. அடுத்த காணொலியில் இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்களுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.